மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி கலைஞர் கண்ட கனவு. மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி கலைஞர் கண்ட கனவு. மத்தியில் கூட்டாட்சி இருந்தா மாநில உரிமைகள் கிடைக்கும். மத்தியில் கூட்டாட்சி இருந்தா மாநில உரிமைகள் கிடைக்கும். மத்தியில் தனியாட்சி இருந்தா மாநில உரிமை பறி போகும். மத்தியில் தனியாட்சி இருந்தா மாநில உரிமைகள் பறி போகும். மத்தியில் கூட்டாட்சி, மத்தியில் கூட்டாட்சி மாநில சுயாட்சி கலைஞர் கண்ட கனவு. இது கலைஞர் கண்ட கனவு. தமிழகத்தில் புயலும் மழையும் வந்து மக்கள் சேதமடைந்தார். தமிழகத்தில் மழையும் புயலும் வந்து மக்கள் சேதமடைந்தார். மத்திய குழுவு ஓடோடி வந்து பார்த்து விட்டு போகும். மத்திய குழுவு ஓடோடி வந்து பார்த்து விட்டு போகும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் முதலமைச்சர்கள் நிதியை கேட்டா. பாதிக்கப்பட்ட பகுதிக்கெல்லாம் முதலமைச்சர்கள் நிதியை கேட்டா. கண்ணை மூடி மௌனம் சாதிக்கும் மத்திய அரசு என்ன கொடுமை. கண்ணை மூடி மௌனம் சாதிக்கும் மத்திய அரசு என்ன கொடுமை. மத்தியில் கூட்டாட்சி, மத்தியில் கூட்டாட்சி மாநில சுயாட்சி கலைஞர் கண்ட கனவு. இது கலைஞர் கண்ட கனவு. மத்திய அரசு தேர்தல் அறிக்கையை பாரு. மத்திய அரசு தேர்தல் அறிக்கையை பாரு. இது சாத்தியமாகுமா மக்கள் நீங்கள் கூறு. மத்திய அரசு தேர்தல் அறிக்கையை பாரு. இது சாத்தியமாகுமா மக்கள் நீங்கள் கூறு. மாநில சுயாட்சி, மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி கலைஞர் கண்ட கனவு. இது கலைஞர் கண்ட கனவு. தமிழக மக்கள் ஏமாளி இல்ல, ஏமாற மாட்டார்கள். தமிழக மக்கள் ஏமாளி இல்ல, ஏமாற மாட்டார்கள். திராவிட கொள்கை இருக்கும் வரையில் தமிழகத்தை அசைக்க முடியாது. திராவிட கொள்கை இருக்கும் வரையில் தமிழகத்தை அசைக்க முடியாது. மத்தியில் கூட்டாட்சி, மத்தியில் கூட்டாட்சி மாநில சுயாட்சி கலைஞர் கண்ட கனவு. இது கலைஞர் கண்ட கனவு.